வணக்கம். திமுகவோட ஒன்றிய இளைஞரணி செயலாளருக்கு சப்போர்ட் பண்ணும் ஊர் பெரிய மனுஷங்களே, திமுகவோட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒத்து ஊதும் ஊதுகோள்களே, நீங்களா 4-5 நாளா தூங்காம பாரதி மேல எப்படியாச்சும் ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளிடணும்னு டிஎஸ்பி ஆபீஸுக்கும் எஸ்பி ஆபீஸுக்கும் நடையோ நடைய நடந்துகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்துச்சு. அது நானுமே கன்ஃபார்மும் பண்ணிக்கிட்டேன். எதுக்கு உங்களுக்கு வயசான காலத்துல இந்த தேவையில்லாத வேலை, சரிங்களா? எனக்கு அதுதான் கஷ்டமா ஆகி போச்சு. வயசான காலத்துல பேரம்பேத்தி கூட விளையாடுறத விட்டு போட்டு என் மேல ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கீங்க. கஷ்டமா தான் இருக்கு. அதுலயும் 2-3 திருட்டு கம்நாட்டி பசங்க, இப்போ சொல்ற 2-3 திருட்டு கம்நாட்டி பசங்க பாரதியோட அட்ரஸ, சென்னையோட அட்ரஸ கண்டுபிடிச்சிட்டோம், சென்னையிலேயே பாரதி வச்சு தூக்கிடுவோம், இருக்குது பாரதிக்கு அப்படின்லாம் சொன்னீங்களாமா? என் சென்னையில நானா கள்ளக்கடத்தலான பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் அட்ரஸ கண்டுபிடிக்கிறதுக்கு. உங்க ஊர்ல அந்த திருட்டு நாய் வேணா அந்த வேலை பண்ணலாம், ஏன்னா அந்த கட்சியில இருக்கிறேன். நாங்க அப்படி பண்ணுவோமா? எங்க கட்சியில இருக்கிறவன் திருட்டுத்தனமான வேலைகள் பண்ணுவோமா? அதே மாதிரி உங்க கட்சிக்காரங்களுக்கு ஆட்சியில இருக்கும்போது மட்டும்தான் கரவேஷ்டி எடுத்து கட்டுவீங்க, மத்த நேரத்துல கரவேஷ்டி எடுத்து பீரோல வந்துட்டு புடவை கடையில ஒளிச்சு வச்சிருவீங்க. அந்த மாதிரியான பேடி பசங்க நீங்க. நாங்களும் எப்பயுமே சண்டை போடக்கூடிய ஆட்கள் நியாயத்துக்காக. அப்படிப்பட்ட எங்க மேல நீங்க ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா நானும் பயந்துருவானா? கம்ப்ளைண்ட் கொடு, உள்ள தள்ளு, எப்படி வெளியில வந்துதானே ஆவேன். வெளியில வந்தேன்னா இன்னும் மோசமா எல்லா கேள்வியும் கேட்பேன். இப்ப இதை மட்டுமா கேள்வி கேட்க போறேன்? அடுத்து காத்தாடியில பண்ணனது, போர் போட்டது, 100 நாள் வேலையில கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. 100 நாள் வேலையில கொஞ்சம் டெக்னிக்கலா தான் ஆட்டையை போட்டு வச்சிருக்கா. அப்படி 100 நாள் வேலையில நான் எதுக்கு கொஞ்சம் கை வைக்காம இருக்கிறேன்னா அதுல மக்களும் கொஞ்சம் பெனிஃபிட் அடைகிறாங்களா, அப்ப வந்துட்டு அது நெகட்டிவ் இம்பாக்ட் எனக்கே ஆயிரும்ன்ற ஒரு பயம்தான். மத்தபடி அதுலயும் அதை வச்சு நான் பேசுவேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் அதை நான் பேசாம இருப்பேன். ரொம்ப என்ன மண்டை குடசல் கொடுத்துக்கிறேன்னு வச்சுக்குவேன், அதையும் எடுத்து பேசி போடுவேனாமா. உங்களால முடிஞ்சதை நீ பாத்துக்க, சரியா? சென்னையில வச்சு நொட்டுவேன், ஊருக்கு வந்தா புடுங்குவன்ற வார்த்தை எல்லாம் பேசிக்க தெரியாத ஒரு நாளும் போல நானும் இருக்க மாட்டேன், சரியா? உங்களுக்கு என்ன தோணுதா பண்ணு. ஏன்னா 2019 20 தெரியல, லாக்டவுன் டைம்ல திமுக இருக்கக்கூடிய பொட்ட பசங்க, இப்போ சொல்ற திமுக இருக்கக்கூடிய பொட்ட பசங்க என்னை அடிக்கிறதுக்கு எத்தனை பேர் அனுப்புனானுங்க. அதே மாதிரி நான் சென்னையில இருக்கும்போது எத்தனை பேரை வச்சு என்னை மிரட்டினானுங்க. அப்பவே நான் 2019 20 எனக்கு வயசு 20 வயசு, அப்பவே போங்கடா டேசுங்க தான் உட்காந்துருந்தேன். அப்பவே வந்துட்டு bjp வந்துட்டு தமிழ்நாட்டுல சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. அன்னைக்கே நான் இந்த திருட்டு நாய்களை கண்டு நான் பயப்படாத ஆளு. இன்னைக்கே நான் பயப்பட போறேன்? ஒழுக்க மரியாதையா இருந்துக்கிறதா இருந்துக்கங்க. சும்மா வந்துட்டு உங்க ஊர்ல வந்துட்டு இட்லி துணி காணாம போனாலும் சரி, எந்த திருட்டு நாய் எங்க போய் விழுந்தாலும் சரி, என் பேர் சொல்லிக்க தெரியாதீங்க. இப்போ ஏதோ வந்துச்சாமா போச்சாமா அதை நானா போட்டு நீ வந்து பாத்தியாக்கு. எல்லாரும் வந்துட்டு டார்ச் லைட் அடிச்சு பாத்தீங்களா ராத்திரி நேரத்துல? எதுக்குடா இப்படி என்ன டார்ச்சர் பண்றீங்க? நிம்மதியா இருக்க கொடுங்கடா. ராத்திரி நேரத்துல தூங்க கூட முடிய மாட்டேங்குதா? பிளீஸ்ரா.
அப்படி நான் வந்து என்ன ஏதாச்சும் நொட்டணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா டேட்டு டைம் எல்லாம் சொல்லுங்க, நேரடியாவே வந்து பேசிக்கலாம். இப்போ சொல்றேன், நேரடியா வந்து பேசிக்கலாம்னு தான் சொல்றேனே தவிர்த்து பாரதி வந்துட்டு சண்டைக்கு கூப்பிடுறான், வாங்க லாயர், வாங்க ஆபீசர், வாங்க இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் சொல்லிட்டு போகாதீங்களா. பேசிக்கிறதுக்கு நான் எங்கனாலும் வரேன். ஏன்னா நான் பயப்படக்கூடிய ஆள் இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா திமுக காரன் தான் 10-20 பேர் வந்தா மட்டும்தான் அவனுக்கு கொஞ்சம் தைரியன்ற கூடிய மசுறு எந்திரிச்சு நிற்கும். எனக்கு அப்படிலாம் கிடையாது. நான் எப்பயுமே தனியா தான் போய் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆள். எனக்கு பயம் கிடையாது. எனக்கு சப்போர்ட்டா நல்லவங்க இருக்காங்க. இப்போ சொல்றேன், எனக்கு சப்போர்ட்டா நல்லவங்களா இருக்காங்க. அவங்கள நம்பி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உங்க திராணிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணு. இப்போ சொல்றேன், என் திராணிக்கு என்ன முடியுதோ பண்ணிக்கிறேன். சும்மா வள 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 கொல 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 கொலன்னு அங்க கூப்பிட்டு பேசுறது இங்க கூப்பிட்டு பேசுறதுன்னு பேசி என்ன மன உளைச்சலுக்கு உள்ளாக்காதீங்க. ஏன்னா நான் எல்லார்கிட்டையும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியல. ஏன்னா எனக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட பதில் சொல்ல முடியல. அது ஒண்ணுதானே தவிர்த்து மத்தபடிக்கு உங்களை கண்டு எனக்கு பயமா ஒண்ணுமா கிடையாது. என்ன பண்ண முடியும் பண்ணிக்க. இதுல எனக்கு இப்போ என்ன கடுப்புமாயிருன்னா, சென்னை குறி அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டோமா. ஏண்டா ப்ளீஸ்ரா, இப்பெல்லாம் பேசாதீங்கடா. பெரிய மனுஷன் பார்க்க மாட்டேன்டா. கெட்ட வார்த்தை திட்டிட்டேன்னா எனக்கு தான்டா சங்கடமா இருக்கும். எங்க அப்பா திட்டுவாரா, பெரிய மனுஷனா எதுக்கடா அந்த கணக்குக்கு தான் வந்துட்டு அறிவு இல்ல, உனக்கு மாடா அறிவு இல்லைன்னு எங்க அப்பா திட்டுவாரா. ப்ளீஸ்ரா, இனிமே இந்த மாதிரி பேசாதீங்கடா ப்ளீஸ்.